அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. கேட்க கேட்க சுவாரஸ்யம், அடுத்தது என்ன அப்படிங்கிற ஆர்வம். இப்படிப்பட்ட அதி விறுவிறுப்பையும் சுவாரஸ்யத்தையும் கொடுக்கக்கூடிய ஷெர்லாக் ஹோம்ஸோட உலக பிரசித்தி பெற்ற கதைகள் தொகுப்பிலிருந்து 6 நெப்போலியன் சிலைகளின் மர்மத்தை விளக்கும் கதையை தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அன்னைக்கு நாள் ரொம்ப சாதாரண நாளாகவே இல்லை, வியப்பிற்குரிய நாளாக இருந்துச்சு ஹோம்ஸ்க்கு. ஏன்னா ஹோம்ஸோட அறைக்கு அன்னைக்கு காவல்துறை அதிகாரி ஒருத்தர் வந்திருந்தார். அவர் அவ்வளவு எளிதாலாம் அந்த அறைக்கு வந்துட மாட்டார். ஏதாவது பிரச்சனை வழக்கு அப்படின்னா தான் வருவார். அன்னைக்கு அவர் வந்திருக்கிறதற்கான காரணம் என்ன அப்படின்னு ஹோம்ஸ் அவரை உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் ஹோம்ஸுக்கு பக்கத்திலேயே ஹோம்ஸோட நெருங்கிய நண்பரான டாக்டர் வாட்சனும் உட்கார்ந்திருந்தார். இப்படி இவங்க 3 பேரும் அந்த அறையில் பேச தொடங்கினாங்க. அப்போதான் வந்திருந்த அந்த காவல்துறை அதிகாரி ஹோம்ஸை பார்த்து, நான் ஒரு வழக்கு விஷயமாக தான் வந்திருக்கேன். அது கேட்பதற்கு கொஞ்சம் அற்பத்தனமாக தான் இருக்கும், ஆனால் யோசிச்சு பார்த்தா அதிலும் பிரச்சனைகள் இருக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத கேட்டு ஹோம்ஸ் ஆர்வம் அடைகிறாரு. என்னன்னு தான் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்க, அப்பதான் அந்த அதிகாரி அதை பற்றி விளக்கமாக சொல்ல தொடங்கினாரு. சுமார் 4 நாளைக்கு முன்னால் எனக்கு ஒரு புகார் வந்துச்சு. கெனிங்டன் சாலையில் இருக்கிற சிற்பங்கள் விற்பனை பண்ணுற கடையிலிருந்து. என்ன தெரியுமா நடந்துச்சா? அன்னைக்கு ஒரு பெரிய சம்பவமே நடந்திருக்கு. அந்த கடையில் வேலைக்காரன் மட்டும்தான் இருந்திருக்கான். அவனும் ஏதோ மும்முரமாக வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான். அந்த சமயத்தில் அங்கே மிகப்பெரிய சத்தம் ஒன்று கேட்டிருக்கு. அதை கேட்ட உடனே அவன் ஓடி வந்து பார்க்கும்போது அங்கே உயரமான ஒரு மனிதன் நெப்போலியனுடைய சிலையை போட்டு உடைச்சானான். அதான் அந்த பிரான்ஸ் பேரரசராக இருந்தாரே நெப்போலியன், அவருடைய சிலையை போட்டு உடைச்சிருக்கான். உடைச்சது மட்டும் இல்லாமல் விறுவிறுன்னு அங்கிருந்து கிளம்பி யார் கண்ணிலும் படாமல் ஓடிட்டான். அவனை யாருமே சரியா பார்க்கல. ஒரு மனிதன் ஓடினதை மட்டும் எல்லாரும் பார்த்துருக்காங்க. அந்த சிலையை உடைச்சவனை பத்தி யோசிச்சு பார்த்தா அவன் ஒரு பைத்தியக்காரனாக தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா அந்த சிலை ஒன்றும் அவ்வளவு விலை மதிப்பான சிலை கிடையாது. அந்த நெப்போலியன் சிலையை அவன் ஏன் உடைச்சான்னு தெரியல. ஒருவேளை அவன் நெப்போலியனை பிடிக்காதவனா இருக்கலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்த சமயத்துல தான் அப்படின்னு சொல்லும் போதே ஹோம்ஸ் சிரிக்கிறாரு. அப்படிப்பட்ட பைத்தியக்காரன் அப்படின்னா அவனை பற்றி நம்ம ஏன் யோசிக்கணும், இதோ இருக்கிறாரே மருத்துவர், இவர் தான் யோசிக்கணும் அப்படின்னு சிரிக்க, அந்த சமயத்தில் அந்த அதிகாரி இருங்க இருங்க நான் இன்னும் சொல்லி முடிக்கல அப்படின்னு திரும்பவும் ஆரம்பிக்கிறாரு. 4 நாளைக்கு அப்புறமா நேற்று இரவு ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதே தெருவில் அங்கே ஒரு மருத்துவர் இருக்காரு. அந்த மருத்துவர் இந்த சிற்பங்கள் விற்கிற கடையிலிருந்து இதே போல நெப்போலியன் சிலை 2 வாங்கியிருக்காரு. ஏன்னா அவர் பிரான்ஸ் பேரரசருடைய மிகப்பெரிய விசிறி. அவரை பற்றி எல்லா புத்தகங்கள், ஓவியங்கள் எல்லாவற்றையும் வாங்கி வைக்கிறது தான் அவரோட வேலையே. அந்த மாதிரி இருக்கும்போது தான் இங்கிருந்து 2 சிலைகளை வாங்கிட்டு போய் ஒன்றை அவருடைய வீட்டிலையும் இன்னொன்ன 2 மைல் தொலைவில் இருக்கிற அறுவை சிகிச்சை மையத்திலையும் வச்சிருக்கிறாரு. இப்படி இருக்கும்போது தான் நேற்று இரவு இவர் வீட்டில் வச்சிருந்த நெப்போலியன் சிலை திருடு போயிருக்கு. அதை எடுத்து கொண்டு போய் தோட்டத்தில் இருக்கிற சுவற்றில் வேகமாக வீசி எரிஞ்சு யாரோ ஒருத்தன் உடைச்சிருக்கான். இந்த சத்தம் அவங்களுக்கு பெருசாக கேட்கல. ஏன்னா தோட்டம் இவங்க வீட்டில் இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறனால அங்கே உடைப்பட்ட சத்தம் இவருக்கு பெருசாக கேட்கல. கடைசியாக அவர் வீட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதாவது அறுவை சிகிச்சை மையத்திலிருந்து ஏதோ தகவல் வந்திருக்கு. அதனால அவர் வெளியில கிளம்பும் போது தான் நெப்போலியன் சிலை காணாம போனதையும் அது தோட்டத்தில் உடைக்கப்பட்டிருக்கிறதையும் கவனிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா அறுவை சிகிச்சை மையத்துக்கு போய் பார்த்தா அங்க திறந்திருந்த ஜன்னல் வழியா யாரோ குதித்து வந்து அங்க வச்சிருந்த நெப்போலியன் சிலையை அங்கேயே போட்டு உடைச்சிருக்காங்க. சுக்கு நூறா உடைஞ்சு போயிருக்கு. இப்படி இந்த 3 நெப்போலியன் சிலைகளும் இந்த 4 நாளைக்குள்ள உடைக்கப்பட்டிருக்கு, அதுவும் திருட்டுத்தனமா அப்படின்னு அந்த காவல்துறை அதிகாரி சொல்ல ஹோம்ஸ் ரொம்பவே ஆர்வம் அடைகிறாரு. அப்படியா, இது கொஞ்சம் சுவாரஸ்யமாக தான் இருக்கு. அவனை பார்த்தா பைத்தியக்காரன் மாதிரியெல்லாம் தெரியல. மனநிலை சரியில்லாதவனா இருந்தா இப்படி சிலைகளை வெளியில கொண்டு போய் உடைக்க மாட்டான், அந்த இடத்துலயே போட்டு உடைச்சிருவான். அந்த மருத்துவரோட வீட்டில் எல்லோரும் உறங்கிட்டு இருப்பாங்க, அவங்கள தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்னு தான் அந்த சிலையை வெளியில கொண்டு போய் உடைச்சிருக்கான். சரி, இப்போ எனக்கு சந்தேகங்கள் இருக்கு, அதை பற்றி நான் கேட்கலாமா அப்படின்னு ஹோம்ஸ் கேட்க அதிகாரி பதிலளிக்க தயாராக இருந்தார். ஹோம்ஸ் அப்பதான் அவரை பார்த்து, சரி, இந்த நெப்போலியன் சிலைகளெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. அவர் அதை பற்றி விளக்க தொடங்குறாரு. எல்லா நெப்போலியன் சிலைகளும் மார்பளவு தான் இருந்துச்சு. எல்லா சிலைகளுமே ஒரே அச்சில் ஒரே மாதிரியா நகலெடுக்கப்பட்டது தான். இந்த 3 சிலைகளுமே அந்த கெனிங்ஸ்டன் சாலையில் இருக்கிற சிற்பங்கள் விற்கிற கடையிலிருந்து தான் பெறப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றதை கேட்டு அவர் அதை குறித்து வச்சுக்கிறாரு. சரி, இது போல இன்னும் ஏதாவது தகவல் இருந்தால் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரியை அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாரு. அன்று இரவு முழுக்க ஹோம்ஸுக்கு தூக்கமே பிடிக்கல. இதை பற்றிய சிந்தனையாவே இருந்துச்சு. இதை பற்றி மீண்டும் எப்போது தகவல் வரும் அப்படின்னு அவர் யோசித்தபடியே படுத்து உறங்குறாரு. அவர் எதிர்பார்த்ததுக்கு முன்னதாகவே மறுநாள் காலையே அவருக்கு ஒரு தந்தி வந்துச்சு. அந்த தந்தியை எடுத்துக்கிட்டு நேரா அவர் வாட்சனோட வீட்டுக்கு போறாரு. வாட்சன் கிட்ட அந்த தந்தியை காட்டுறாரு. அந்த தந்தியில ஒரு முகவரியை குறிப்பிட்டு காவல்துறை அதிகாரி இந்த முகவரிக்கு உடனே கிளம்பி வாங்க, பிரச்சனைன்னு சொல்லியிருந்தாரு. அதனால வாட்சனும் ஹோம்ஸும் நேரா அந்த முகவரிக்கு போய் பார்க்கறாங்க.
அந்த முகவரி இருந்த வீடு ஒரு பத்திரிகையாளருடைய வீடு. அந்த வீட்டில் மக்கள் கூட்டமாக கூடியிருந்தாங்க. ரொம்பவே சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கூட்டத்தை எல்லாம் விளக்கிட்டு ஹோம்ஸும் வாட்சனும் அந்த வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. அந்த வீட்டுக்குள்ள போய் என்னாச்சு, இங்கேயும் நெப்போலியன் சிலை உடைக்கப்பட்டுருச்சா அப்படின்னு ஹோம்ஸ் கேட்டதையுமே அங்க இருந்த அந்த பத்திரிகையாளர் இவரை பார்த்து, ஹோம்ஸ் நீங்களா? இல்லை இல்லை, இங்க சிலை மட்டும் உடைக்கப்படல, கடைசியா கொலையே நடந்துருச்சு அப்படின்னு அந்த பத்திரிகையாளர் சொல்ல அவரை விசாரிக்க தொடங்குறாரு ஹோம்ஸ். என்ன நடந்துச்சு விளக்கமா சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்பதான் அந்த பத்திரிகையாளர் தன்னுடைய நிலைமையை பற்றி சொல்றாரு. நான் எப்போதுமே இரவு நேரத்தில் வேலை பார்ப்பேன். இரவு நேரத்தில் நிறைய நேரம் எழுதுவேன். அப்படி இரவு 3 மணிக்கு நான் எழுதிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சத்தம் கேட்டுச்சு. சின்ன சத்தம் தான், அதனால வெளியிலிருந்து எங்கேயாவது வந்திருக்கும்னு நினைச்சேன். கடைசியா பயங்கரமான சத்தம் ஒன்று கேட்டுச்சு. அது கேட்ட உடனே நான் மாடிப்படிகளில் இறங்கி வெளியில வந்தேன். அப்ப யாரோ ஓடுற மாதிரி தெரிஞ்சிச்சு. ஜன்னல் வழியா குதிச்சு முன்பக்க வாசலை நோக்கி யாரோ ஓடுறாங்க. அவனை எளிதா பிடிக்கணும் அப்படின்னா நேராக கதவை திறந்துக்கிட்டு போகணும்னு வாசற் கதவை திறந்துக்கிட்டு நான் வெளியில வந்து பார்க்கும்போது வாசற்படியிலேயே ஒருத்தன் பிணமா கிடந்தான். அவனுடைய கழுத்துக்கு பக்கத்துல நரம்பு ஏதோ வெட்டப்பட்டு ரத்தம் போய்கிட்டு இருந்துச்சு. பக்கத்திலேயே ஒரு வளைவான கத்தி இருந்துச்சு. அதனால உடனடியாக காவல்துறைக்கு தகவல் அளிப்பதற்காக என் கையில வச்சிருந்த விசில ஊதுனேன். உடனடியாக அவங்களும் வந்தாங்க. அவங்க வர்றதுக்குள்ளேயே எனக்கு மயக்கம் வந்துருச்சு. விழிச்சு பார்க்கும்போது தோ இந்த அதிகாரி வந்துட்டாரு அப்படின்னு காவல்துறை அதிகாரியை கை காட்ட, காவல்துறை அதிகாரியோ இவரை பார்த்து புன்முறுவலோட நெருங்கி வர ஹோம்ஸ் அவர் பக்கத்துல போய் அந்த இறந்து போன மனிதன் யாருன்னு தெரிஞ்சிச்சான்னு கேட்க, அவர் எனக்கு யாருன்னு தெரியல, அவனுடைய உடல் பிணவரையில தான் இருக்கு, அங்க போய் பரிசோதனை பண்ணி பார்த்தா எல்லாம் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு. கடைசியா அங்கிருந்து ஏதாவது தடயங்கள் கிடைச்சிச்சான்னு கேட்க அவரோ, அவன் எப்பவுமே தடயங்களை விட்டு போனது கிடையாது. அந்த இறந்த மனிதன் பக்கத்துல கிடந்த கத்தி, அது மட்டும் இல்லாமல் அவனுடைய சட்டை பாக்கெட்ல இருந்த ஒரு புகைப்படம் அப்படின்னு அதையெல்லாம் ஹோம்ஸ் கிட்ட காட்டுறாரு. அந்த புகைப்படத்தை வாங்கி பார்த்ததுமே ஹோம்ஸ் அதை உன்னிப்பாக கவனிக்கிறாரு. தடிமனான புருவங்கள், கோரமான முகம். இந்த மனிதனை பார்க்கும்போது இத்தாலி நாட்டை சேர்ந்தவன் போல இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அந்த திருடப்பட்ட நெப்போலியன் சிலை என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த அதிகாரி, இங்கிருந்து 4 வீடுகள் தள்ளி காலியான வீடு ஒன்று இருக்கு. அந்த வீட்டோட தோட்டத்துல தான் அந்த சிலை பயங்கரமா உடைக்கப்பட்டிருக்கு. இதை அவன் திட்டமிட்டு தான் பண்ணியிருக்கணும். வர்ற வழியிலேயே காலியான வீடு எங்க இருக்குதுன்னு பார்த்துருக்கணும். இங்கிருந்து பக்கத்துல இருக்கிற காலியான வீட்டை தேர்ந்தெடுத்திருக்கிறான். இந்த நெப்போலியன் சிலையை திருடிக்கிட்டு போகும்போது தான் எதிரில் இந்த இறந்து போன மனிதன் வந்திருக்கணும். கையும் களவுமா அகப்பட்டுட்டோன்னு பயந்து போன அவன் இந்த மனிதனை கொன்னுட்டு சிலையை தூக்கிக்கிட்டு ஓடி இருக்கணும். இதுதான் என்னோட அனுமானம் அப்படின்னு அந்த அதிகாரி சொல்ல ஹோம்ஸ் அதை காது கொடுத்து கேட்டுக்கிறாரு. சரி வாங்க போய் அந்த நெப்போலியன் சிலை உடைக்கப்பட்ட இடத்த பார்ப்போம் அப்படின்னு அந்த சிலை உடைக்கப்பட்ட இடத்துக்கு போறாங்க. அங்க உடைக்கப்பட்டு அந்த நெப்போலியன் சிலை சிதறி போய் கிடந்துச்சு.
இது உடைக்கப்பட்டிருக்கிறத பார்த்தா நெப்போலியன் மேலே இருந்த வெறுப்பில் உடைக்கப்பட்ட மாதிரி தெரியல, இதில் வேற ஏதோ விஷயம் இருக்கு அப்படின்னு அவர் யோசிச்சுட்டே அதையும் அந்த அதிகாரி கிட்ட சொல்றாரு. கடைசியா அந்த அதிகாரி அதை கேட்டுட்டு, அதை எப்படி இவ்வளவு உறுதியா சொல்றீங்க அப்படின்னு ஹோம்ஸை பார்த்து விசாரிக்க ஹோம்ஸ் அதற்கு விளக்கம் தராரு. இந்த சிலைகள் எல்லாமே வெளியில கொண்டு வந்து உடைக்கப்பட்டிருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா அது உடைக்கப்பட்ட இடத்துல நல்ல வெளிச்சம் இருக்கு. பாருங்க, நம்ம தலைக்கு மேலே தெருவிளக்கு இருக்கு. இந்த இடத்துல வெளிச்சம் இருக்கிறனால தான் இந்த காலியான வீட்டு தோட்டத்தை தேர்ந்தெடுத்து இங்கே வந்து அந்த ஆள் உடைச்சிருக்கான். அதே போல தான் முதல் முதல்ல அந்த மருத்துவர் வீட்டில் உடைக்கப்பட்ட இடத்துல நல்ல வெளிச்சம் இருந்துச்சு, சிகப்பு நிறத்தில். அதனால தான் அவன் அந்த தோட்டத்தை தேர்ந்தெடுத்து அங்கே உடைச்சிருக்கான். இப்படி அவன் அந்த சிலைகள் உடைத்த இடங்கள்ல எல்லாமே நல்ல வெளிச்சம் இருந்திருக்கு. அவனுக்கு எதனாலேயோ அந்த வெளிச்சம் தேவைப்பட்டிருக்கு. அதனால தான் இது நெப்போலியன் மேலே இருந்த வெறுப்புனால உடைக்கப்பட்டதில்லை அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு மேலும் சில விவரங்கள் தேவைப்படுது. அது வரையிலும் நான் அனுமானிக்கிறத வெளியில சொல்லாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு ஹோம்ஸ் சொல்லிட்டே அங்கிருந்து கிளம்புறாரு. கிளம்புறதுக்கு முன்னாடி ஹோம்ஸ் அந்த அதிகாரியை பார்த்து, இந்த புகைப்படத்தை இன்னைக்கு இரவு வரை நான் வச்சிருக்கலாமா அப்படின்னு கேட்க அவரும் சரிங்கிறாரு. சரி, நீங்க உங்க வகையில விசாரணையை தொடருங்க, நானும் என் வகையில விசாரணை பண்றேன். கடைசியா இன்னைக்கு இரவு நாம என்னோட அறையில சந்திப்போம் அப்படின்னு அந்த அதிகாரிகிட்ட சொல்லிட்டு ஹோம்ஸும் வாட்சனும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்படி கிளம்பி போறவங்க எங்க தெரியுமா போனாங்க? நேரா அந்த சிலைகளை பற்றி விசாரணை பண்ண தான் போனாங்க. முதல் முதல்ல அந்த சிலை ஒரு கடையில உடைக்கப்பட்டுச்சே, அந்த கடைக்கு வாட்சனும் ஹோம்ஸும் போய் சேர்றாங்க. அந்த கடையில என்ன நடந்துச்சுன்னு விசாரிக்கிறாங்க. அப்பதான் அந்த கடை முதலாளி, என்னுடைய வேலைக்காரன் தான் அன்னைக்கு வேலையில இருந்தான். அப்போ அந்த கடையில ஏதோ சத்தம் கேட்டு பார்த்தான். யாரோ ஒரு மனிதன் சிலையை உடைச்சிட்டு வேகமா போறதை பார்த்து ஆச்சரியப்பட்டான். அந்த சிலை விலை மதிப்பானதில்லை அப்படிங்கிறனால அவன் ஒரு பைத்தியக்காரன் நினைச்சு நாங்கள் விட்டுட்டோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இது ஏற்கனவே தெரிந்த தகவல் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹோம்ஸ் தன்னுடைய சட்டை பையிலிருந்து அந்த புகைப்படத்தை எடுத்து அந்த முதலாளி கிட்ட காட்டுறாரு. இந்த புகைப்படத்தில் இருக்கிறவனை எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களான்னு கேட்க அவரோ ஆச்சரியப்படுறாரு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வர என்னுடைய கடையில தான் இவன் வேலை பார்த்தான், இத்தாலி நாட்டை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்றாரு. அதற்கப்புறமா இந்த சிலை உடைக்கப்படுவதற்கு 2 நாள் முன்னமே அவன் வேலையை விட்டுட்டு போயிட்டானே அப்படிங்கிறாரு. அதை கேட்டதும் ஹோம்ஸ் அதை குறிச்சு வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா ஹோம்ஸ் அந்த முதலாளி கிட்ட, இந்த நெப்போலியன் சிலைகள் எல்லாம் நீங்க எங்கிருந்து வாங்குனீங்க அப்படின்னு கேட்க அவரோ ஒரு முகவரியை தராரு. அவருக்கு நன்றி சொல்லிட்டு நேரா அந்த முகவரி இருந்த இடத்துக்கு இவங்க போறாங்க. அது மிகப்பெரிய சிலைகள் செய்யும் நிறுவனம். அங்க 50 பேருக்கு மேல அப்போ வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அங்க இருக்கிற முதலாளி அங்க இருக்கிறவங்கள வேலை வாங்கிக்கிட்டு இருந்தாரு. ஹோம்ஸ் அங்க போய் அந்த முதலாளி கிட்ட முதல்ல தன்னை அறிமுகம் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறமா புகைப்படத்தை காண்பிச்சு இவனை தெரியுமான்னு கேட்கிறாரு. அதை பார்த்த உடனே அந்த முதலாளி பயங்கர கோபம் அடைகிறாரு. இவனா? இவன் எனக்கு பெரும் தொல்லையா இருந்தான். இங்கதான் ஒரு வருட காலத்துக்கு முன்னாடி வேலை பார்த்துட்டு இருந்தான். போலீஸ் அதிகாரிகள்லாம் வந்து கைது பண்ற அளவுக்கு அவன் நடந்துகிட்டான் அப்படின்னு சொல்ல அதை பார்த்து ஹோம்ஸ் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. அவர் விளக்க தொடங்குறாரு. இங்கே தான் அவன் ஒரு வருட காலத்துக்கு முன்னாடி வேலை பார்த்துட்டு இருந்தான். அவன் கூட வேலை பார்க்குற இத்தாலி நாட்டை சேர்ந்தவன் கூட ஏதோ தகராறு பண்ணி அவனை கத்தியாலேயே குத்திட்டான். அதனால் இங்கே காவல்துறை அதிகாரிகள் வந்து கைது பண்ணி அவனை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. மிக திறமையானவன் தான், சிலைகள் எல்லாம் ரொம்ப நல்லாவே செய்வான். ஆனாலும் என்ன பண்ணுறது, அவன் குணம் சரியில்லையே அப்படின்னு கவலைப்படும் விதமாக பேசுகிறாரு. அப்போதான் ஹோம்ஸ் தான் வந்த வேலையை ஆரம்பிக்கிறாரு. சரி, இங்கிருந்து நெப்போலியன் சிலைகளை நீங்கள் கெனிங்ஸ்டன் சாலையில் இருக்கிற ஏதாவது கடைக்கு விட்டுறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் தன்னுடைய நோட்டு புத்தகத்தை எடுத்து பார்த்து, ஆமாம், 3 சிலைகளை அந்த கடைக்கு நான் விற்பனை செஞ்சேன், அதுவும் ஒரு வருட காலத்துக்கு முன்னாடியே வித்துட்டேனே அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமா வேற எங்கேயாவது சிலைகளை விட்டுறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போது என்கிட்ட 6 சிலைகள் தான் இருந்துச்சு. 3 வந்து அங்கே கொடுத்ததுக்கு அப்புறமா மீதி 3 லண்டனில் இருக்கிற இன்னொரு கடைக்கு நான் கொடுத்தேன் அப்படின்னு அந்த கடையோட முகவரியை ஹோம்ஸ் கிட்ட கொடுக்குறாரு. அதை ஹோம்ஸ் வாங்கி குறித்து வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த புகைப்படத்தில் இருந்த மனிதனை காண்பித்து, இவன் கடைசியாக எப்போ கைது செய்யப்பட்டான்னு உங்களுக்கு நினைவு இருக்கா அப்படின்னு கேட்க, சம்பள நோட்டை எடுத்து பார்த்தா தெரியும்னு அதை எடுத்து பார்க்குறாரு. கடைசியாக இவனுக்கு மே 20ஆம் தேதி சம்பளம் கொடுத்துருக்கேன், அதிலிருந்து ஒரு 10 நாளைக்குள்ளதான் அவன் கைதாயிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இந்த நெப்போலியன் சிலைகள் எல்லாம் நீங்கள் எப்போ விற்றீங்க அப்படின்னு கேட்க, ஜூன் 3ஆம் தேதி தான் இதையெல்லாம் விற்பனைக்கு கொடுத்தேன், அதுக்கு முன்னாடியே இந்த சிலைகள் எல்லாம் செய்யப்பட்டுருச்சு, இந்த சிலை செய்யறதுல கூட இவன் வேலை பார்த்துட்டு தான் இருந்தான் அப்படின்னு சொல்ல இப்போ ஹோம்ஸுக்கு ஏதோ புரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா வாட்சனை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அவருக்கு ஏதோ புரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது வாட்சனுக்கும் தெரியுது. ஆனால் முழுமையாக தெரியாம எதையும் யார்கிட்டையும் அவர் சொல்ல மாட்டாருங்கிறனால அவர் காத்து கிடந்தாரு. இவங்க 2 பேரும் இப்படி அடுத்தது எங்க போயிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த இன்னொரு கடைக்கு 3 சிலைகளை விட்டுறேன்னு சொல்லி முகவரியை கொடுத்தாரே, அந்த கடைக்கு தான் போய் நின்னாங்க. அங்கே போய் அந்த கடையில் நெப்போலியன் சிலைகள் இருக்கான்னு கேட்டாங்க. அந்த கடைக்காரரோ 3 சிலைகளையுமே நான் விற்பனை பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. எங்கெங்க விற்பனை பண்ணுனீங்க அப்படின்னு கேட்க 3 இடங்களை அவங்க சொல்கிறாங்க. அந்த 3 இடங்களில் ஒன்று தான் அந்த கொலை நடந்த இடம். மீதி 2 இடங்களை கேட்டு குறித்து வச்சுக்கிறாரு ஹோம்ஸ். அதுக்கப்புறம் தன்னோட அறைக்கு வராரு. அவர் வந்து சேர்றதுக்கு முன்னாடியே காவல்துறை அதிகாரி அவருக்காக அங்கே காத்து கிடந்தாரு. அவர்கிட்ட வந்து இப்போ நடந்தது எல்லாம் நம்ம பேசலாமா அப்படின்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காவல்துறை அதிகாரி வேக வேகமாக ஒரு விஷயத்த சொல்றாரு. கொலை நடந்துச்சு இல்லையா, கொலை நடந்த இடத்துல என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேங்கிறாரு. ஹோம்ஸ் ஆர்வமா என்னன்னு சொல்லுங்க அப்படிங்க. இறந்தவன் ஒரு பெரிய குற்றவாளி கூட்டத்தை சேர்ந்தவன். அந்த கூட்டத்திலிருந்து ஒருத்தன் தான் வந்து இவனை கொலை பண்ணியிருக்கணும். அவங்க 2 பேர்த்துக்குள்ள ஏதோ தகராறு இருந்திருக்கணும், அல்லது கூட்டத்தை விட்டு அவன் விலகி வந்திருக்கணும். இப்படி கூட்டாளி விலகி வந்துட்டானேன்னு அவனை கொலை பண்ணியிருக்கணும். இதுதான் நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்றதை கேட்டு ஹோம்ஸ் சிரிக்கிறாரு. சரி, நீங்க சொல்றபடியே இருக்கட்டும், இப்ப குற்றவாளி எங்கே இருப்பான் அப்படின்னு கேட்க அதிகாரி வேகமாக சொல்கிறாரு, இத்தாலி நாட்டை சேர்ந்த குடியிருப்பு பகுதியில் தான் அவன் இருக்கணும், இப்போவே நம்ம கிளம்புனா அவனை கைது பண்ணிடலாம் அப்படிங்கிறாரு. அதுக்கு ஹோம்ஸ் சிரித்தபடியே, சரி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் பொறுமையா இருங்க, நான் சொல்கிறத கேளுங்க, குற்றவாளியை நிச்சயமாக பிடிக்கலாம் அப்படிங்க. அப்போ நான் சொல்கிறது தவறுங்கிறீங்களா அப்படின்னு அந்த அதிகாரி கோபப்படுறாரு. அதுக்கு ஹோம்ஸ் அவரை ஆறுதல் படுத்திட்டு, இல்லை நான் சில விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கேன், அந்த நெப்போலியன் சிலைகளை பற்றி நீங்கள் எதுவுமே சொல்லலையே அப்படிங்கிறாரு. அதுக்கு அந்த அதிகாரி, நெப்போலியன் சிலைகள் விலை குறைவானவை, யாரோ ஒருத்தன் திருட்டுத்தனமாக அதை உடைச்சிருக்கான், அவ்வளவுதான், அதற்கும் இந்த கொலைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறாரு. ஆனால் ஹோம்ஸால் அதை ஏற்றுக்கவே முடியல. இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்குங்க, நாளைக்கு நீங்கள் சொல்கிற இடத்துக்கு நான் நிச்சயமாக வருவேன், ஒரு நிமிடம் இருங்கன்னு சொல்லிட்டு ஹோம்ஸ் இறங்கி எங்கேயோ போறாரு. யாருக்கோ தந்தி அனுப்புறாரு. திரும்பி முகமலர்ச்சியோடு அந்த அறைக்குள்ளே வராரு. இது எல்லாமே வாட்சன் கவனிச்சிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் அந்த அதிகாரி, சரி இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படிங்க. இரவு 11 மணி வரை நம்ம எங்கேயுமே போக போகிறதில்ல, இங்கேயே தான் ஓய்வெடுக்க போகிறோம் அப்படின்னு ஹோம்ஸ் சொல்கிறாரு. அவங்க 3 பேரும் 11 மணி வரை காத்திருக்காங்க. 11 மணிக்கு மேலே அவங்க 3 பேரும் ஒரு காரில் ஏறி ஒரு வீட்டு முன்னாடி போய் நிற்கிறாங்க. அந்த வீடு அமைதியாக நிசப்தமாக இருக்குது. வீட்டில் மின்விசிறி ஓடுற சத்தம் மட்டும்தான் கேட்குது. இரவு நேரத்தில் எந்த சத்தமும் இல்லாமல் வெளிச்சமும் இல்லாமல் இருக்கிற அந்த வீட்டோட வெளியில் இவங்க மறைஞ்சிருந்து காத்துட்ருக்காங்க. அவங்க ரொம்ப நேரம் காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் தோட்டத்து பக்கமாக இருந்து யாரோ நடந்து வர்றது தெரியுது. அப்படி நடந்து வரவனுடைய கையில் நெப்போலியன் சிலை வெள்ளையா நல்லா மினுமினுப்பா தெரிஞ்சிச்சு. அதை பார்த்த உடனே ஹோம்ஸ் தாவி போய் அவனோட முதுகை கட்டி பிடிச்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா வாட்சன் தான் கிட்ட இருந்த துப்பாக்கியை எடுத்து அவன் முன்னாடி காட்டுறாரு. அதற்குள்ளேயே அந்த காவல்துறை அதிகாரி தன் கையில் வச்சிருந்த விலங்கை அவன் கையில் மாட்டுறாங்க. இப்போ அந்த வீடு முழுக்க வெளிச்சமாகுது. அந்த வீட்டுக்குள்ள இருந்து ஒரு மனிதர் வராரு. அவர் தான் அந்த வீட்டோட முதலாளி. அவர் வந்து ஹோம்ஸ் கிட்ட தன்னை அறிமுகம் பண்ணிக்கிறாரு. நீங்க அனுப்பின தந்தி எனக்கு கிடைச்சிச்சு. சொன்ன உடனே நான் அதே மாதிரி விளக்குகள்லாம் அணைச்சிட்டு மின்விசிறியை மட்டும் ஓட விட்டுட்டு காத்திருந்தேன். நீங்க சரியான சமயத்துக்கு வந்துடுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. நீங்க சொன்ன மாதிரியே ஒருத்தன் வந்து இந்த நெப்போலியன் சிலையை தூக்கிக்கிட்டு போனான். இது பாருங்க எவ்வளவு ஒரு அபத்தமான விஷயம் அப்படின்னு பேசுறாரு. இப்பதான் வாட்சனுக்கு எல்லாமே புரியுது. ஹோம்ஸ் இடையில போயிட்டு வந்தது இவருக்கு தந்தி கொடுக்கத்தான். இவர்கிட்ட நெப்போலியன் சிலை இருக்குது அப்படின்னு ஏற்கனவே முகவரியை வாங்கியிருந்தாரு. அதனால தான் அந்த முகவரிக்கு தந்தி அனுப்பியிருக்காரு. அடுத்தது அவன் இந்த நெப்போலியன் சிலைக்கு தான் வருவான்னு அவர் அனுமானிச்சிருக்காரு. அதனால தான் இவருக்கு தந்தியை சரியாக அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு வாட்சன் இதையெல்லாம் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கும்போதே அதிகாரி ஹோம்ஸ் கையை பிடிச்சி நன்றி செலுத்துறாரு. இவன் தான் அந்த கொலையையும் பண்ணியிருக்கணும், இவனை நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க.
அப்படி கூட்டிட்டு போறவன் யார் தெரியுமா? அந்த புகைப்படத்துல இருந்த அதே மனிதன்தான். அவனை கூட்டி கொண்டு போய் இரவு முழுக்க விசாரிக்கிறாங்க. ஆனா அவன் எந்த பதிலையுமே சரியா சொல்லலை. அதனால ஹோம்ஸுக்கு தேவையான விவரங்கள் எதுவுமே கிடைக்கல. இப்படி இருக்கும்போது இந்த வழக்கை நம்ம எப்படி முடிக்க போறோம்னு அதிகாரி கவலைப்பட, ஒரே ஒரு நாள் எனக்கு சந்தர்ப்பம் கொடுங்க, இன்னைக்கு இரவு அதற்கான விடை தெரிஞ்சிரும், நான் அனுமானிக்கிறது மட்டும் சரியா இருந்தா அப்படின்னு சொல்றாரு. உடனடியா அதிகாரி, ஹோம்ஸ், வாட்சன் எல்லோருமே அவரோட அறையில அன்னைக்கு இரவு காத்திருக்காங்க. அதிகாரி பேசிட்டு இருக்கிறத ஹோம்ஸ் காது கொடுத்தே கேட்கல. ஏன் அப்படின்னா அவர் வேற யாருக்காகவோ காத்திருந்தாரு. அந்த நேரத்துல அறை கதவு தட்டப்படுது. கதவை நீக்கி பார்த்தா அங்க நெப்போலியன் சிலையோட ஒரு மனிதன் நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்து வாட்சனும் அதிகாரியும் ஆச்சரியம் அடைகிறாங்க. ஆனா ஹோம்ஸ் எந்தவித சலனமும் இல்லாம அவரை வரவேற்கிறாரு. நான் தான் உங்களுக்கு தந்தி அனுப்பினேன், வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்படி உள்ள வந்தவர்கிட்ட இருக்கிற பொம்மையை பார்த்து, இதுதான் ஆறாவது நெப்போலியன் சிலை, அதாவது ஆறாவதா விற்பனையான சிலை, இந்த சிலையை வாங்கறதுக்காக தான் இவருக்கு தந்தி அனுப்பிச்சிருந்தேன் அப்படின்னு சொல்ல அவரும் பேச தொடங்குறாரு. ஆமாம், இதை நான் ரொம்பவே குறைவான பணம் கொடுத்து தான் வாங்கினேன். ஆனால் நீங்களோ இதற்கு அதிக விலை கொடுக்குறேன்னு சொன்னனால தான் நான் இந்த சிலையை இங்கே எடுத்துட்டு வந்தேன். நிஜமாவே நீங்கள் இதை நிறைய விலை கொடுத்து வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு அவர் கேட்க, ஹோம்ஸும் சிரித்தபடி அவர் சொன்ன விலையை எடுத்து அவர் கையில் கொடுக்குறாரு. கடைசியாக அந்த பொம்மையை வாங்கி ஒரு மேசை மீது வச்சிடுறாரு. அதுக்கப்புறமா இந்த சிலைக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இது முழுக்க முழுக்க என்னோட உரிமைன்னு எழுதி கையெழுத்திட்டு தாங்க அப்படிங்கிறாரு. வந்தவரும் அதே போல கையெழுத்திட்டு தந்துட்டு கிளம்பி போறாரு. அவர் போனதுக்கு அப்புறமா மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தை எடுத்து அந்த நெப்போலியன் பொம்மையை உடைக்கிறாரு. அப்போ அந்த நெப்போலியன் பொம்மைக்குள்ளிருந்து கருப்பு நிறத்துல ஏதோ பளபளக்குது. அப்பதான் வாட்சனும் அதிகாரியும் சேர்ந்து வந்து அதை பார்க்கறாங்க. அது கருப்பு நிற முத்துக்கள், ரொம்பவே விலை மதிப்பான கருப்பு நிற முத்துக்கள் அந்த நெப்போலியன் சிலைக்குள்ள இருந்துச்சு. அந்த அதிகாரியை பார்த்து ஹோம்ஸ், இந்த வழக்கு உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கா? ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேர்த்தாலையும் முடிக்க முடியாம திணறணுமே, அந்த வழக்கு தான் இப்ப முடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. ஆமா, டாக்ரே இளவரசருடைய கருப்பு நிற முத்துக்கள் அவரோட அறையிலிருந்தே காணாம போனதா நம்ம விசாரிச்சோமே, அப்ப கூட அவரோட பணிப்பெண்ணை நம்ம துருவி துருவி விசாரிக்க அவளுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு முடிச்சோம். கடைசியா அந்த பணிப்பெண்ணோட சகோதரன் யாரோ அந்த முத்துக்களை திருடிட்டு தான் அவனை தேடிக்கிட்டு இருந்தோம். அவன் நம்ம கண்ணிலேயே படாம எங்கேயோ தப்பிச்சு போயிட்டான். கடைசியா அந்த வழக்கு இன்னும் நிலுவையில தான் இருக்கு. இப்போ அந்த கருப்பு நிற முத்துக்களா இது அப்படின்னு சொல்ல ஹோம்ஸ் விளக்கமா சொல்ல தொடங்கினாரு.
இறந்து போய் கிடந்தானே பத்திரிகையாளர் வீட்டில், அவன் யார் தெரியுமா? இந்த முத்துக்களை எல்லாம் திருடிய இளவரசரின் பணிப்பெண்ணின் சகோதரன். அவனுக்கு ஒரு கூட்டாளி தேவைப்பட்டிருக்கு. அவன்தான் இப்ப கைதாகி போன பெப்போ. இந்த பெப்போ அந்த முத்துக்களுக்காக தான் பியாட்ரோவை பத்திரிகையாளர் வீட்டு வாசல்ல கொன்னு இருக்கான். அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த போராட்டத்தில் அவன் இறந்து போயிருக்கணும். இவங்க ரெண்டு பேருமே அந்த சிலைகள் தயாரிக்கும் நிறுவனத்தில் தான் வேலை பார்த்துருக்காங்க. அந்த நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பெப்போ பியாட்ரோவுக்கு தெரியாம முத்துக்களை எடுத்து பதுக்க நினைச்சிருக்கணும். அந்த சமயத்தில் நடந்த கலாட்டாவில் தான் அவன் கைதாக வேண்டிய சூழ்நிலை. காவல்துறை அதிகாரிகள் கைது பண்ண வராங்கன்னு தெரிஞ்ச உடனே அவசர அவசரமா அப்போ செஞ்சுக்கிட்டு இருந்த நெப்போலியன் சிலைகள்ல அந்த முத்துக்களை பதுக்கி வச்சிருக்கான். அதுல ஒரு சிலையில மட்டும் அவன் முத்துக்களை பதுக்கி வச்சனால எந்த சிலையில முத்துக்களை வச்சோன்னு அவனுக்கு ஞாபகம் இல்லை. அப்படி இருக்கும்போது தான் அவன் ஒரு வருட காலத்திற்கு அப்புறமா விடுதலையாகி வெளியில வந்தான். வெளியில வந்தவன் இதோ இந்த சிலைகள் விற்பனை செய்யும் கடையில வேலைக்கு சேர்ந்து அந்த நெப்போலியன் சிலைகள் எங்கெங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சான். ஒவ்வொன்னா கண்டுபிடிச்சு உடைச்சு பார்த்துட்டு இருந்தான். இந்த மாதிரி சமயத்துல தான் நெப்போலியன் சிலைகளை எடுக்க வரும்போது அவன் இந்த பியாட்ரோவை பத்திரிகையாளர் வீட்டு முன்னாடி பார்த்துருக்கான். இவனை தேடியபடி இருந்திருக்கிறான் அந்த பியாட்ரோ. அதனால தான் அவனோட புகைப்படம் அவனுடைய பேக்கெட்லேயே இருந்திருக்குது. அந்த புகைப்படத்தை காண்பித்து தேடிக்கிட்டு இருந்திருக்கான். இந்த மாதிரி சமயத்துல தான் நெப்போலியன் சிலைகளை எடுக்க வரும்போது அவன் இந்த பியாட்ரோவை பத்திரிகையாளர் வீட்டு முன்னாடி பார்த்துருக்கான். இரண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க. எப்படியோ நம்ம மாட்டிக்குவோம், இந்த முத்துக்களுக்கு பங்கு கேட்டுருவான்னு நினைச்ச அந்த பெப்போ இவனை அங்கேயே கொன்று போட்டிருக்கான். இப்போ கைதாகி போகும்போது அவனுடைய சட்டை பையில ரத்தம் படிந்த கத்தி இருந்துச்சு பார்த்தீங்களா அப்படின்னு அந்த அதிகாரி கிட்ட சொல்ல அவரும் ஒத்துக்கிறாரு. ஆமா, கொலை செய்ததும் இவன்தான், நெப்போலியன் சிலைகளை திருடி உடைத்ததும் இவன்தான். இப்போ நல்லபடியா கைதாகிட்டான், முத்துக்களும் கிடைச்சிருச்சு, இரண்டு வழக்குகளும் ஒரே நேரத்துல முடிஞ்சிருச்சுன்னு ஹோம்ஸை பாராட்டுறாரு. உங்களோட திட்டமிடலும் உதவியும் இல்லைன்னா இது எதுவுமே சாத்தியமில்லை அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இப்படி ஹோம்ஸ் ரொம்ப திறமையா சாதுரியமா எல்லாவற்றையும் கோர்த்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாரு. 6 நெப்போலியன் சிலைகள் வழக்கு ரொம்பவே பிரபலமாகவும் தொடங்கிருச்சு. அவருடைய வழக்குகள்லேயே இதுதான் அதி சுவாரஸ்யம் நிரம்பிய வழக்காகவும் பேசப்பட்டுச்சு. நாம் இதே மாதிரி இன்னொரு வழக்கோடு சந்திப்போம். நன்றி.